இன்றைக்கி நம்ம மசாலா வெஜ் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். லஞ்ச் பாக்ஸில் குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப நல்ல டிஷ் இது. இதுக்கு என்னென்ன வேணுன்றதை இப்போ சொல்கிறேன். எந்த காய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சாலடுக்கு போடுற எந்த காய் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பட்டாணி ஒரு 1/4 கப், கேரட் துருவுனது ஒரு கப், இது வந்து சிகப்பு குடமிளகா, வெங்காயம் கொஞ்சம் பொடி பொடியாக ஒரு கப் அளவு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 6 இல்லாட்டா 7 இட்லிக்கு இதெல்லாம் வரும். கொஞ்சம் கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இட்லி மாவு இது வந்து வரமிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், கடுகு ஒரு அரை டீஸ்பூன். இது வந்து கடுகு ஒரு அரை டீஸ்பூன். இப்போ எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்குவோம். வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து மற்ற வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு கிண்டலாம். ஒரு 2 நிமிஷம் இல்லாட்டா 3 நிமிஷம் கிண்டி விட்டிங்கன்னா போதும். இப்போ காய்கறி நல்லா வதங்கிருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இந்த காய்கறிக்கு மட்டும் எவ்வளோ உப்பு வேணுமோ அதை போட்டுக்கோங்க. இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் காய்கறிக்கு வேணுங்கிற உப்பை மட்டும் போடுறேன். இப்போ அடுப்பு அமர்த்திட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் தான் இட்லி மாவில் சேர்த்து கிண்டணும். சூடாக இருக்கும்போது கிண்டிடாதீங்க. சூடாக இருக்கும்போது கிண்டினீங்கன்னா மாவு வந்து இந்த வெஜிடபிள்ஸை சுற்றி ஒட்டிக்கும். ஏன்னா இது சூடாக இருக்கிறத கண்டு. அதனால் நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற வச்சிடணும். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை இட்லி மாவில் போட்டு கிண்டலாம். இதுக்கு வந்து எத்தனை வெஜிடபிள்ஸ் சேர்த்தாலும் சேர்க்கலைனாலும் கடுகையும் கருவேப்பிலையும் மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா அதுதான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். குழிப்பணியாரம் மசாலா பணியாரம் ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த இட்லிக்கு. அதனால் அது ரெண்டையும் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக கடுகையும் கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. இப்போ வந்து இட்லி ஊற்றி வைக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் நல்லா ஆவி வந்துருச்சு. அடுப்பு கூட வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் வேகணும். இப்போ இட்லி நல்லா வெந்துருச்சு.
இந்த masala idli வந்து கோகோனட் சட்னியோட ரொம்ப நல்லா சூட் ஆகும். கோகோனட் சட்னி தக்காளி சட்னியோட ரொம்ப நல்லா சூட் ஆகும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.